எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SK Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினோட டைரியை படிக்கிற வரைக்கும் பார்த்துருப்போம். இந்த எபிசோட் இதுலேருந்து தான் கண்டினியூ ஆகுது. இப்போ படிச்சிட்டு இருக்கும் போதே ஹீரோயின் வந்துடுறாங்க. அப்படியே அமைதியாக வந்து ஹீரோவுக்கு கையில் மருந்து போட்டு விடுறாங்க. அப்போ அவ கேட்குறா, அந்த டைரியை நீ படிச்சுட்ட போல இருக்கு. இல்லை, நான் தெரியாம தான் அதை பார்த்துட்டேன், அப்போ கொஞ்சம் படித்தேன் அப்படின்னு இவன் சொல்கிறான். அப்படியா, என்ன படித்த? அதுவா, நீ எப்போதும் எனக்கு லெட்டர் பண்ணி கால் பண்ணி ரொம்ப டயர்டாகி இனிமேல் எனக்கு காலோ லெட்டரோ போடக்கூடாதுன்னு சொல்லி எழுதி வச்சிருக்க வரைக்கும் நான் படித்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயின் சோகமாக அவன் கேட்குறான், இன்னைக்கு நான் உன்னை ரொம்பவே பயமுறுத்திட்டேனா அப்படின்னு கேட்குறான். உடனே ஹீரோயின், ஆமாம், நீ எதுக்கு உன் கையில் கத்தி எடுத்த, நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க ஜாஷி? இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, என் லைஃப்பில் நான் செஞ்சதுலேயே உருப்படியான விஷயம்னா அது நான் உன்னை மீட் பண்ணது மட்டும்தான். நம்ம சின்ன வயசுலேருந்து எவ்வளோ நாள் ஒன்றா இருந்திருக்கோம், உனக்கு நான் எவ்வளோ ஹாப்பியான மெமரிஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ திடீர்னு நீ அந்த மெமரிஸ்லாம் என்கிட்ட திரும்ப கொடுத்துட்டு இங்கேருந்து போகிறேன்னு சொன்னால் என்னால் உன்னை விடவே முடியாது சரியா? அதனால் இனிமே அந்த கையில் கத்தி எடுத்தல அந்த மாதிரி எந்த வேலையும் பார்க்காத அப்படின்னு சொல்கிறா. அவனும் சரின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். இன்னொரு பக்கம் ஹீரோவோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப கோவத்தோட கார் எடுத்துட்டு போறாங்க. நம்ம ஹீரோ சொன்ன எல்லா வார்த்தையும் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கா. ஸோ அந்த காண்டிலே போய் அவ்வளோதான், காரை எங்கேயோ விட்டுடுறாங்க. ஆக்சிடென்ட் ஆயிடுது. நெக்ஸ்ட் டே அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. பரவாயில்ல, உயிருக்கு ஆபத்துன்ற அளவுக்கெல்லாம் எதுவும் இல்லை, சீக்கிரமாகவே உடம்பு சரியாயிடும் தான் டாக்டர் சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ இவங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இங்கே நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வீட்டில் இருக்கும் போது அந்த இடத்துக்கு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஓகேவா இருக்காங்களான்னு சொல்லி பார்த்துட்டு போக தான் வராங்க. தென் அவங்கள பார்த்த உடனே அவங்க எல்லாரும் சிரிச்சுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ ஹீரோ, அங்கே பாத்தியா யுன் எப்படி சிரிச்சுட்டு போறான்னு பாரு, அவ நம்ம ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்கோம்னு நினச்சி தான் சிரிக்கிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, அவ சிரிச்சுட்டு போட்டோம், உனக்கு வேணும்னா நீயும் சிரிச்சுக்கோ அப்படின்னு ஹீரோயின் சொல்ல அவன் சிரிக்கிறான். அப்போ ஹீரோயின், அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே பாஸ்ட் எல்லாத்தையுமே விட்டுட்டு உன்னோட புது வெர்ஷனை நீ ஸ்டார்ட் பண்ணு ஓகேவா அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவனும் சிரிச்சுட்டு, ஆமாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னையிலேருந்து நான் அப்படியே ஃப்ரீ ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே ஆகுது. ஹீரோவோட அம்மாவை பார்க்கறதுக்காக ஹீரோயின் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ ஏற்கனவே ஹீரோ அங்கே போயிருப்பான். ஆனால் அங்கே போய் பார்த்தா நம்ம ஹீரோவை உட்கார வச்சு அவங்க ஸ்கூலில் இருக்க எல்லா டீச்சரும் செம்ம திட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினும் இதை கவனிச்சுட்டு தான் இருக்கா. ஸோ டக்குன்னு அவள் உள்ளே போய், நான் வந்து இவனோட அம்மாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே ஹீரோவோட அப்பா வந்து தேங்க்ஸ்னு சொல்லி வாங்கிக்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோயின் அப்படியே ஹீரோவை பார்த்து, ஏய் ஜியாஷி இங்கே பாரு, உனக்கு சாப்பாடு வந்து எங்கள் வீட்டில் இருக்குது, எங்கள் அம்மா உன்னை கூப்பிட்டுட்டு வர சொன்னாங்க, சீக்கிரமாக வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறா. நம்ம ஹீரோவும் அதோ வந்துட்டேன் அப்படின்னு சிரிச்சுட்டே அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். பட் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகல, வெளியே ஏதோ ஒரு பிளேஸில் போய் உட்காந்துருக்காங்க.
அப்போ ஹீரோயின் கேட்குறாங்க, ஆமாம் அந்த டீச்சர்ஸ்லாம் உன்னை அப்படி திட்டுறாங்களே, இதுக்கு முன்னாடி அவங்க உன்கிட்ட இப்படி கோவப்பட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்குறா. அவங்க இந்த மாதிரி என்கிட்ட கோவப்பட்டதே கிடையாது. ஆக்சுவலி அவங்களுக்கு இந்த நியூ வெர்ஷன் ஜாஷியை சுத்தமாக பிடிக்கல, ஓல்டு வெர்ஷன் மேக்ஸ் ஜீனியஸ் ஜாஷி தான் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயினும் இங்கே பாரு, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உனக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அப்படியே நீ இரு அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அதான் எனக்கும் ஒன்றுமே புரியல, சரி நீ ஒன்று சொல்லு, சரி உனக்கு நான் இப்போ இருக்கிற மாதிரி இருக்கிறது பிடிச்சிருக்கா இல்லை நான் பாஸ்ட்ல இருந்தது பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க, அப்போ அவ சிரிச்சுட்டே, நீ எப்படி இருக்கும் போது சந்தோஷமா இருக்கியோ அப்படி இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு, ஓகேவா, இப்போ நீ சந்தோஷமா இருக்கல்ல, இப்போ உனக்கு எல்லாம் ஓகே இல்லை அப்படின்னு கேட்குறா. கொஞ்சம் பரவாயில்ல தான் அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னது கொஞ்சம் பரவாயில்லையா, நம்ம எந்த மாதிரி இடத்துல உட்காந்துருக்கோன்னு பாரு, அங்கே பாரு சன்செட் ஆகிட்டு இருக்கு, மேலே பறவையெல்லாம் பறந்துட்டு இருக்கு, இதை பார்க்கும் போது கூட உனக்கு திருப்தியா இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லை இதை பார்க்கும் போது திருப்தியா இல்லை, பட் இப்போ திருப்தியா இருக்கு அப்படின்னு ஹீரோயின் தோள் மேலேயே சாஞ்சிக்கிறான். உடனே அவ, இங்கே பாரு நீ இப்படியே சாஞ்சிட்டு இருந்தனா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கீழே விழ வேண்டியது தான் அப்படின்னு அவ சொல்ல, இல்லை நான் விழமாட்டேன், எனக்கு தெரியும், நீ என்னை கேர்ஃபுல்லாக பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, என் மேலே உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா அப்படின்னு ஹீரோயினும் அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு இருக்காங்க. Then next day heroine ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் எல்லாருமே ஹீரோயினை பற்றி தான் குசு குசுன்னு பேசுகிறாங்க. உங்களுக்கு தெரியுமா ஜாஷியும் இவளும் ஒரே வீட்டில் தான் இருக்காங்களாம் அப்படி இப்படின்னு குசு குசுன்னு பேசுகிறாங்க. இந்த ஷவுமியாவும் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட ஜாஷி எப்போ ஸ்கூலுக்கு வருவான் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஹீரோயின் அவனுக்கு எப்போ வர தோணுதோ அப்போ வருவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. இதுவே இன்னொரு பக்கம் ஹீரோவை பார்த்தா அவர் ஸ்கூலுக்கு போகல, படிக்கலை, ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்காரு. இப்படியே ரொம்ப நாள் போயிட்டுருக்கு. எப்போதுமே இந்த ஷவுமே நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து ஹீரோ எப்போ வருவான் எப்போ வருவான்னு சொல்லி கேட்டுட்டே தான் இருக்கா. நம்ம ஹீரோயினும் இங்கே பாரு அவனுக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அவன் அப்போ வருவான், சரியா, நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்றா. அப்போ ஷவுமியாவும் நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க, அதோட அவன் வேற நேஷனல் டீம்ல செலக்ட் ஆகியும் போமாட்டேன்னு சொல்லிட்டானாமே, இதனால அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரியும்ல அப்படின்னு ஷவுமே சொல்ல, அது எனக்கு தெரியாது, அவன் லைஃப்ல என்ன ஆகணும்னு அதை அவன் தான் முடிவு பண்ணுவான், என்னால் முடிஞ்சதெல்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்றது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து வரா. தென் வீட்டுக்கு வரா. நம்ம ஹீரோ ஹீரோயினோட அப்பா அம்மா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட்றாங்க. தென் கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ஹீரோவோட டீச்சர்ஸ் எல்லாரும் வந்து ஹீரோவுக்கு பெருசாக லெசன் எடுக்கிறாங்க. இல்லப்பா நீ வந்து ஸ்கூலுக்கு வரணும் படிக்கணும் அது இதுன்னு சொல்லி பெருசாக லெசன் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோயினோட அப்பாவும் கவனிச்சுட்டு லேட்டாக நம்ம ஹீரோ கிட்ட பேச வரணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. பட் வரமாட்டுறாரு. இதை வந்து நம்ம ஹீரோ நோட் பண்ணிட்டு, அங்கிள் என்கிட்ட ஏதாவது பேசணுமா அப்படின்னு கேட்குறான். அப்பா வரும், இல்லைப்பா ஏற்கனவே உன்கிட்ட நிறைய பேர் பேசிட்டாங்க அதான் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ ஹீரோவும் இல்லை அங்கிள் உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இவரும் இல்லைப்பா நீ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படிச்சிருக்க, இப்போ திடீர்னு எல்லாத்தையும் விட்டா உன் டேலண்ட் வேஸ்ட் ஆகும்ல அப்படின்னு அவர் வர, நம்ம ஹீரோயின் குடுகுடுன்னு வந்து, அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவனை ப்ரெஷர் பண்ணாதீங்க, அவனுக்கு என்ன வேணும்னு அவனே முடிவெடுப்பான் அப்படின்னு சொல்றா. அப்போ ஹீரோயின் அப்பா, அட சும்மா இரு, அவனை நான் ப்ரெஷர் பண்றதுக்கு வரல, நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்லணும் அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அவரு பொறுமையா ஹீரோ கிட்ட வந்து, இங்க பாரு, இங்க வந்த எல்லாருமே இனிமே நீ மேக்ஸ் டியூஷனுக்கு போகல, மேக்ஸை படிக்கல அப்படின்னா உன்னோட டேலண்டே வேஸ்ட்டாக போய்டும்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நான் எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னா, டேலண்ட்டுன்றது ஜஸ்ட்டு அது நமக்குள்ளே இருக்க ஒரு விஷயம் மட்டும்தான். ஆனால் உண்மையாகவே நமக்கு எது முக்கியம்னா நம்மளோட ஹாப்பினஸ். நம்ம என்ன செய்யும் போது நமக்கு ஹாப்பினஸ் கிடைக்குதோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை நீ ஹாப்பினஸை பற்றியும் யோசிக்காம டேலண்ட்டை பற்றியும் யோசிக்காம ஏனோ தானோன்னு இருந்தேன்னு வையு, மொத்தமாக போக போகிறது உன்னோட வாழ்க்கை தான். அதனால கொஞ்சம் யோசிச்சு முடிவு பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோன்னு இதை கேட்டுட்டு, அப்பா எப்படிப்பா நீங்கள் இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்குறா. அப்போ நம்ம ஹீரோவும், ஆமாம், இது வரைக்கும் என்கிட்ட பேசினதுலையே அங்கிள் பேசினது மட்டும்தான் வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா இவ்வளோ நாள் என்கிட்ட பேசினவங்க என்னோட டேலண்ட் வேஸ்ட் ஆகிடும் வேஸ்ட் ஆகிடும்னு டேலண்ட்டே தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கிள் மட்டும்தான் என்னை பற்றி யோசிச்சாரு அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோயினும், ஆமாப்பா நீங்கள் வித்தியாசமாக தான் பேசுனீங்க, எங்க எனக்கும் ஏதாவது அட்வைஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறா. உனக்கு அட்வைஸா? உனக்கு பெரிய அட்வைஸ்லாம் இல்லை, எப்போதும் சாப்பாடு சாப்பிடும் போது கேரட்டையும் சேர்த்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல, எனது கேரட்டா அப்படின்னு ஹீரோயின் அங்கேருந்து ஓடிடுறா. Then next day ஆகுது. நம்ம ஹீரோ அவரோட வீட்டுக்கு போய் அவரோட திங்ஸு, அந்த மேக்ஸ் புக்கு, அதுக்கு வாங்கின ட்ராஃபீஸ்னு எல்லாத்தையுமே மூட்டை கட்டுறாரு. இதை அவனோட அப்பா பார்த்துட்டு, இப்போ உனக்கு திருப்தியாக இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஹீரோ, அப்பா உங்களுக்கு நான் ஏதாவது சமைக்கட்டுமா அப்படின்னு கேட்குறான். சமைக்க போறியா, உன் கை நல்லா ஆயிடுச்சா? ஆ அது எப்போவோ சரியாயிடுச்சுப்பா அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு உடம்பு இன்னும் சரியாகலை, அவள் இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா. ஜாஷி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, அவள் உன்னை மேக்ஸில் பெரிய ஆளாக்கணும்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டா, ஆனால் நீ இப்படி அப்படின்னு கேட்க வர நம்ம ஹீரோ பெருசாக எதையும் காதில் வாங்காமல் போயிடுறாரு. பட் அதுக்கப்புறமா அவரோட அம்மாவை தான் வந்து மீட் பண்ணுறாரு. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு, சாப்பாடு நல்லா இருக்காமா அப்படின்னு கேட்குறான். ஆ நல்லா இருக்கு. அப்படியா, பார்த்தீங்களா, இதை செஞ்சதே நான் தான், எனக்கு சமைக்கிற திறமை கூட இருக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே இவங்க, ஓ அப்படின்னா பெரிய சமையல்கார ஆக போறியா, ஏன்டா என்ன ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லி எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அம்மா அந்த மாதிரி எதுவும் கிடையாதுமா. சரி ஒரு விஷயம் சொல்லுங்க, நான் எப்போ ஃபர்ஸ்ட் டைம் மேக்ஸ் படிக்க ஆரம்பிச்சேன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். ஆ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நீ கிண்டர் கார்டனில் இருக்கும் போது உன் கூட இருக்க பிள்ளைங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க, ஆனால் நீ மட்டும் அபாக்கஸ் வச்சு படிச்சிட்டு இருந்த. அப்போதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உனக்கு மேக்ஸ் நல்லா வரும்னு. அப்போலேருந்து உன்னை டியூஷனு அது இதுன்னு சேர்த்து விட்டு இப்போ பெரிய ஜீனியஸ் ஆக்கி விட்டா, இப்போ நீ மேக்ஸே வேணான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு அவங்க சொல்ல, அம்மா உங்களுக்கு விஷயமே புரியல. சரி சொல்லுங்க, நீங்கள் எப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க? அது நீ எப்போதும் மேக்ஸில் ஏதாவது காம்படிஷனில் வின் பண்ணும்போது சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்ல, இல்லைம்மா உங்களுக்கு விஷயம் புரியல, நான் சின்ன வயசுல கவனிச்சிருக்கேன், ஒருத்தவங்க பெயிண்டிங் பண்ணுறதை நீங்கள் பார்த்து அவ்வளோ அழகாக சிரிச்சிங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போட்டிங் வந்தோம், அப்போ அங்கே மேலே பறக்கிற பறவையை பார்த்து அவ்வளோ அழகாக சிரிச்சிங்க. அப்போ நம்ம ஃபோட்டோஸ் கூட எடுத்துக்கிட்டோம். ஆனால் அதே ஃபோட்டோவை நான் வேற ஒருத்தரோட பார்த்தேன், நீங்களும் அண்ணனும் எடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபோட்டோவை பார்த்தேன். அதுலேயும் ரெண்டு பேரும் போட்டிங்க்கு போயிருக்கீங்க, அதுலேயும் உங்கள் முகத்தில் சந்தோஷம் இருக்குது. ஆனால் என்ன செய்யறது, அதே அளவுக்கு சந்தோஷம் எனக்கு மேக்ஸை படிக்கும் போது வர்றது இல்லையேம்மா அப்படின்னு அவன் சொல்ல, இப்போ என்னடா உன்னை நான் மேக்ஸ் படிக்க வச்சு பெரிய தப்பு பண்ணிட்டேன், இப்போ நான் தோத்து போயிட்டேன், அதை ஒத்துக்கணும்னு சொல்ல வரியா அப்படின்னு அவங்க கேட்க, நான் அப்படி சொல்ல வரல, ஆனால் நீங்கள் தான் நான் இப்போ எடுத்திருக்க முடிவால் என் வாழ்க்கையே வீணாக போயிடும்னு என்னை ஒத்துக்க சொல்கிறீங்க. அம்மா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்கம்மா, நீங்கள் ஒரு ட்ராப்ல சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஜீனியஸோட அம்மாவாக இருக்கணும்னு சொல்லி என்னை ஜீனியஸாக்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. அதே மாதிரி நானும் எல்லாரும் முன்னாடியும் ஒரு பெரிய மேக்ஸ் ஜீனியஸாக தெரியணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி இருக்கிறது நல்லதே கிடையாது. நம்ம ரெண்டு பேருமே இதுலேருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க, டே உனக்கு புரியலடா, உன்னோட ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சியா, இந்த மோசமான உலகத்தில் உன்னால் எப்பட்றா வாழ முடியும் இந்த மாதிரி அப்படின்னு அவங்க கேட்க, அம்மா என்னோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அது யாரோட கையில் இருக்குன்னு எனக்கு தெரியும். என் ஃப்யூச்சர் என் கையில் இருக்குது, என் கையில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். The next day ஆகுது. நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஸ்கூலில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ யுவான் சொல்கிறான், எனக்கு அடுத்த மாதத்துக்கு ஏர் பைலட் ஆகுறதுக்கு ஒரு எக்ஸாம் எழுத வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க ஃப்யூச்சரில் என்னென்ன ஆகணும்னு சொல்கிறாங்க. அப்போ டேரெக்டாக யுவான் ஹீரோயினை பார்த்து சரி அப்படின்னு வரான். ஹீரோயின் உடனே, ஏ சும்மாரு, நான் ஃப்யூச்சரில் என்ன ஆகணும்னு நான் இன்னும் முடிவு பண்ணலை அப்படின்னு சொல்கிறா. ஏ உன்னை பற்றி கேட்க வரல, ஜாஷி என்ன ஆக போகிறான்? அது எனக்கு தெரியல, அவன் இன்னும் சொல்லலை, ஆனால் அவன் எப்போ ரெடியோ அப்போ கண்டிப்பாக என்கிட்ட வந்து சொல்லுவான் அப்படின்னு சொல்ல, இல்லை எதுக்கும் நீ அவன்கிட்ட போய் கேட்டு பாரு, ஏன்னா அவன் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப கவனமாக இருப்பான். ஸோ அவன் ஃப்யூச்சரில் என்ன ஆகணும்னு எனக்கு தெரிஞ்சு அவன் ஏற்கனவே முடிவு பண்ணியிருப்பான், நீ போய் கேட்டு பாரு அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. பட் ஹீரோயின், இல்லை இல்லை அவன் எப்போ ரெடியோ அவனே நம்மக்கிட்ட வந்து சொல்லிடுவான் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. தென் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா ஹீரோ வந்து ஸ்கூலுக்கு வந்துடுறான். உடனே ஹீரோயின், அட நீ ஸ்கூலுக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்கும் போது அவன் ஹீரோயினை பார்த்து, சரி ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் வெயிட் பண்ண, நம்ம ரெண்டு பேரும் வெளியே எங்கேயாவது சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினும் சரின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கா. தென் கிளாஸ்க்குள்ளே போகிறாங்க. அப்போ மேக்ஸ் டீச்சர் வந்து மேக்ஸ் கிளாஸ் எடுக்கும் போது நம்ம ஹீரோ வேணும்னே புக்குக்குள்ளே இங்கிலீஷ் புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்கான். இதை வேற மேக்ஸ் டீச்சர் பார்த்துட்றாங்களா, ஸோ செம்ம திட்டு விழுது. மேக்ஸ் ஹவரில் நீ இங்கிலீஷ் தான் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி சரியான திட்டு விழுந்துட்டு இருக்கு. பட் ஹீரோ பெருசாக கண்டுக்கல. தென் இப்படியே ஈவினிங் ஆகிடுது. இப்போ இவங்களுக்கு ஈவினிங் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த கிளாஸ் மானிட்டர் நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து, ஆமாம் அந்த ஜாஷி எப்போ அப்ராடு போகிறான், என்ன கண்ட்ரிக்கு போகிறான் அப்படின்னு கேட்குறான். நீ என்ன சொல்கிற அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, உனக்கு தெரியாதா, அவன் அப்ராடுக்கு போகிறான், அதுக்காக அவன் டாஃபில் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கானா. இதை அந்த மேக்ஸ் டீச்சர் இருக்காங்கல்ல அவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. மேக்ஸ் ஹவரில் கூட அவன் அதுக்காக தான் இங்கிலீஷை படிச்சுட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோயின் என்னது அப்ராடு போகிறானா, நம்ம கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ இந்த கிளாஸ் மானிட்டரும், ஆமாம் அவன் எந்த கண்ட்ரிக்கு போகிறான் அதை பற்றி உங்ககிட்ட சொல்லலையா? இல்லையே, அவர் அவரோட முடிவை பற்றி யார்கிட்டையும் சொல்லலை, அவர் இஷ்டம் போலவே இருந்துக்கட்டும் அப்படின்னு இவ ரொம்ப கோவப்பட்டு குடு குடுன்னு ஓடி போயிடுறான் அங்கேருந்து. உடனே இவ ஃப்ரெண்ட்ஸும் இவ என்ன நம்ம கூட வீட்டுக்கு போகாம தனியாக ஓடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நம்ம ஹீரோவும் பார்க்குறான். கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.